இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலும் senaigalin Adhipathy Dharisana Sabaiyin சார்பிலும் இந்த தரிசன வார்த்தை என்ற யூடியூப் சேனல் நிகழ்ச்சிக்கு உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்று எல்லா துறைகளிலும் ஆண்களும் அவர்களுக்கு சமமாய் பெண்களும் வந்து சிறந்து விளங்குகிறார்கள் என்பது தெரிந்ததே. விண்வெளியிலிருந்து வீட்டு வேலை வரை ஆண்களும் பெண்களும் சரிக்கு சமானமாய் வெளுத்து கட்டுகிறார்கள். இன்று வாழ்க்கையில் சமாளிக்க வேண்டிய சவால்களுக்காக தங்களை தகுதிப்படுத்திக் கொள்கிற சமுதாயத்தை நம்மால் பார்க்க முடிகிறது, அதை அங்கீகரிக்கவும் முடிகிறது. வேலை செய்வதற்கு கூடிய பெரியவர்கள், வளர்ந்தவர்கள் மட்டும் என்ற நிலை மாறி தங்கள் வீட்டில் இல்லாமைக்கு, பெற்றோரின் இயலாமைக்கு, சிறு பிள்ளைகள் படிக்க வேண்டிய வயதில் பளு தூக்கி குடும்பத்தை காப்பாற்றும் நிலை ஏற்பட்டுள்ளது. அதை சட்டங்கள் கண்டித்தாலும் சட்டத்துக்கு புறம்பே செய்து கொண்டேதான் இருக்கிறார்கள். அதே போல்தான் பரிசுத்த வேதாகமத்திலே கலாத்தியருக்கு எழுதின நிருபம் 3ஆம் அதிகாரம் 25, 26, 27 வசனங்களை பார்த்தால், இயேசு கிறிஸ்துவை பற்றும் விசுவாசத்தினால் நீங்கள் தேவனுடைய புத்திரர்களாகிறீர்கள். அத்தனை பேரும் கிறிஸ்துவை தரித்து கொண்டிருக்கிறீர்கள். அதனால் யூதன் என்றும் கிரேக்கன் என்றும் அடிமை என்றும் சுயாதீனம் என்றும் இல்லை, ஆண் என்றும் பெண் என்றும் இல்லை. நீங்கள் எல்லாரும் கிறிஸ்து இயேசுக்குள் ஒன்றாய் அவரை தரித்து கொண்டு இருக்கிற அவருடைய புத்திரர்களாய் இருக்கிறீர்கள். ஆகையால் கலாத்தியர் நிருபம் 6ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம் சொல்லுகிறது, புது சிருஷ்டியாய் நீங்கள் மாறியிருக்கிற காரியம் ஒன்றே முக்கியமானது. அப்போ அந்த புது சிருஷ்டி என்பது எப்படி கிடைக்கும்? 2 கொரிந்தியர் 5ஆம் அதிகாரம் 17, 18 வசனங்களை பார்த்தால், இப்படி இருக்க ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் அவன் புது சிருஷ்டியாகிறான், பழையவைகள் எல்லாம் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின என்று எழுதப்பட்டிருக்கிறாக. கிறிஸ்து இயேசுக்குள் நாம் இருக்க வேண்டும், அவரை நாம் தரித்து கொண்டு இருக்க வேண்டும். அப்பொழுது நமக்கு தேவனுடைய புத்திரர்கள் என்ற பெயர் கிடைக்கிறது. அப்பொழுது தேவன் நம்மை நம்பி நம்மை அவரோடு ஒப்புரவாக்கி ஒப்புரவாக்குதலின் ஊழியத்தை நமக்கு அவர் ஒப்பு கொடுக்கிறார். இப்படி இருக்க மார்க் எழுதின சுவிசேஷம் 16, 17 வசனம் பார்த்தீர்களால், விசுவாசிக்கிறவர்களால், இப்பொழுது நான் சொன்ன அத்தனை காரியங்களும் விசுவாசிக்கிறவர்கள், அவர்கள் மூலமாய் நடக்கும் அடையாளங்களாவன. என் நாமத்தினால் பிசாசுகளை ஓட்டுவார்கள், சர்ப்பங்களை எடுப்பார்கள், சாவுக்கு ஏதுவான ஒன்றை குடித்தாலும் அவர்களை அது சேதப்படுத்தாது, வியாதியஸ்தர்கள் மேல் கைகளை வைப்பார்கள், அப்போது வியாதிகள் சொஸ்தமாகும் என்று விசுவாசிக்கிறவர்களுக்குனால் ஏற்படும் காரியங்கள்.
என்று எழுதப்பட்டிருக்கிறது. இவைகளைத் தவிர ஆண், பெண், இனம், குலம், நிறம், வயது, அந்தஸ்து என்று தேவன் வகையறுக்கவில்லை. ஆனால் கிறிஸ்து இயேசுவுக்குள் புது சிருஷ்டியாய் மாறியிருக்கும் தகுதியே முக்கியமானது என்று குறிப்பிடுகிறார். பரலோகம் போனால் ஆண் பெண் என்ற ரூபத்தில் உருவங்களில் நாம் காணப்பட முடியாது. மகிமையின் ரூபமாய்த்தான் காணப்படுவோம். பூமியிலே காணப்படும் இந்த சரீரத்தால் பரலோகத்தை சுதந்திரிக்க முடியாது. அது எங்கிருந்து எடுக்கப்பட்டதோ அந்த மண்ணுக்கே அது திரும்பும். ஆவியோ தன்னை தந்தரிடத்தில் போய் சேரும். ஆத்துமா பரலோகத்தை சுதந்திரிக்கும். அதுக்கு மனுஷ ரூபம், மாம்சம், இரத்தம் இதெல்லாம் எந்த விதத்திலும் உதவி செய்யாது. ஆண் சீஷர்களும் அன்று இயேசுவோடு கூட எண்ணக்கூடிய அளவில் தான் இருந்தார்கள். ஆனால் தேவனை பின்பற்றும் பெண்கள் கூட்டத்தார் எண்ணக்கூடாத அளவில் இருந்தார்கள். 1 சாமுவேல் புஸ்தகம் 17ஆம் அதிகாரம் 40 எடுத்து வாசித்தீர்கள். ஆனால் தன் தடியை கையில் பிடித்து ஆற்றிலிருந்து 5 கூழாங்கல்லை தெரிந்தெடுத்து தன்னுடைய அடைப்பையிலேயும் கவன் என்ற ஒரு காரியத்தை அவனுடைய கையிலேயும் பிடித்து கொண்டு அந்த பெலிஸ்தனாகி கோலியாத்தின் முன்பாக தாவீது போய் நின்றான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. தாவீது மட்டும்தான் அந்த ராட்சசன் முன் போய் நிற்க முடியுமா என்ன? நாமும் போக முடியும், நாமும் நிற்க முடியும். பாருங்கள், தாகத்திற்கு தண்ணீர் வேண்டும் என்றால் சொம்பு, டம்ளர் எதில் வேணாலும் எடுத்து குடிக்கலாம். அது வெள்ளி டம்ளராகவோ எவசெல்வ டம்ளராகவோ அலுமினிய டம்ளராகவோ அல்லது கொட்டாங்குச்சியாக கூட இருக்கலாம். அது கூட ஏன், வெறும் கையிலே கூட தண்ணீரை பிடித்து குடிக்கலாம். எதனால் குடித்தாலும் பரவாயில்லை, அது தாகத்தை தீர்க்கும் தன்மை உடையதாய் இருக்க வேண்டும், அது சுத்தமாய் இருக்க வேண்டும். அந்த சின்ன தாவீதுக்குள் இருந்த தன்மை, தகுதி நமக்குள் இருந்தால் எந்த ராட்சசனையும் நமக்கும் நம் குடும்பத்துக்கும் விரோதமாய் வருகிற எல்லா கொடுமைகளையும் சத்துருடைய திட்டங்களையும் பிசாசனுடைய தீர்மானங்களும் நம்முடைய வீட்டிலே நடக்காதபடி தடை செய்து அவைகளுக்கு எதிராய் சவால் விட முடியும். இஸ்ரவேலின் தேவனை நிந்தித்ததும் தேவ ஜனங்களை தூஷித்ததும் தாவீதுக்கு பொறுக்க முடியவில்லை. இஸ்ரவேலிலே ஒரு தேவன் உண்டு என்பதை அவனுக்கு புரிய வைக்க வேண்டும் என்பதனால், நிரூபிக்க வைக்க வேண்டும் என்பதனால் தாவீது பெலிஸ்தனாகிய கோலியாத்தின் முன்னே போய் நின்றான். ஆகவே தேவனை உங்களில் அதாவது தேவன் உங்களில் உண்டு என்பதை நீங்கள் நிரூபிக்க உங்களுடைய உருவம் அல்ல, உங்களுக்கு இருக்கும் உற்சாகம், நீங்கள் தேவனிடத்தில் பாராட்டுகிற உரிமை, உங்களுக்கு இருக்கும் விசுவாசம், உங்களுடைய உத்தரவாதம், உங்களுக்கு இருக்கும் வைராக்கியம், எல்லாவற்றை காட்டிலும் புது சிருஷ்டியாய் மாறியிருக்கும் தகுதி, இவைகளே போதுமானது. குற்றப்படுத்துகிற தாவீதின் சகோதரர்கள், அதாவது அவனை சோர பண்ணுகிற தாவீதின் சகோதரர்கள் போல உங்களுக்கு ஆட்கள் இருக்கலாம். ஆனால் தாவீது தேவனுடைய கரங்களில் பயன்பட போவது அவர்களுக்கு தெரியாமல் இருந்தது. எல்லாராலும் புரிந்து கொள்ள முடியாத, அறிந்து கொள்ள முடியாத, ஏற்றுக்கொள்ள முடியாத உன்னை கொண்டுதான் தேசத்துக்கே ரட்சிப்பை கர்த்தர் கொடுக்கும்படியாய் தீர்மானித்திருக்கிறார். தேசத்துக்கே ரட்சிப்பு உன் மூலம் கிடைக்கும் என்றால் உனக்கும் உன் குடும்பத்திற்கும் ஒரு விடிவை தேவன் தரமாட்டாரா? இதை நம்புங்கள், விசுவாசியுங்கள், எழுந்து செயல்படுங்கள், கர்த்தருடைய கரத்தில் ஒப்பு கொடுங்கள், தேவனுக்கு ஒத்துழையுங்கள், விட்டு கொடுங்கள். கர்த்தர் உங்களை பயன்படுத்துவார். ஜெபிப்போம்மா. அன்பும் இரக்கமுள்ள எங்கள் நல்ல தகப்பனே, இன்றும் எங்கள் உருவத்தை அல்ல எங்கள் உள்ளத்தை வைத்து தகுதியாக்குகிறீர். நாங்கள் எங்களால் தகுதி உடையவர்கள் ஆனோம் என்று எண்ணாமல் எங்களுடைய தகுதி தேவனால் உண்டாயிருக்கிறது என்பதை நாங்கள் விசுவாசித்து ஆவியினால் உண்டான உடன்படிக்கையில் நிலை நின்று உம்முடைய ஊழியத்தை செய்ய சாக்கு போக்குகளை இன்னமும் சொல்லிக்கொண்டு இல்லாமல் இறங்கி செயல்பட கர்த்தர் நீர் எங்களுக்கு உதவி செய்யணும். உம்முடைய தேவைகளுக்கு பயன்படும் கருவிகளாய் உம்முடைய கரங்களில் எங்களை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்களை பயன்படுத்தும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே. ஆமென். இந்த செய்தியை கேட்ட உங்களுக்கு நிச்சயமாய் ஒரு உற்சாகமும் வைராக்கியமும் வந்திருக்கும். தேவனுக்காக செயல்பட நீங்கள் ஆசைப்படுவீர்கள். இப்படிப்பட்ட ஒரு அழைப்பும் ஆசீர்வாதமும் மற்றவர்களுக்கும் கிடைக்க வேண்டும் அல்லவா? இதை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ஆன் பண்ணுங்கள். கர்த்தர் உங்களோடு இருப்பாராக.